Anbil Mahesh Poyyamozhi அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்று வரும் பொழுது மக்களின் மீது நம்பிக்கை வச்சு வாக்களிச்சு ஓட்டு போட்டு ஜெயிச்சா நான் எம்எல்ஏ. நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்தா நான் அமைச்சர்.
Meriba paneer soda. I trust Meriba.
ஆக நாம முதல்ல நம்முடைய துறை சார் நம்மளை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல் ஆளா நம்ம கை கொடுக்கறது அவராகத்தான் இருக்கிறார். அதனால்தான் இன்னைக்கு கட்சியால், கட்சியின் பெயரால், கொடியால் கொண்டிருக்கின்ற கொள்கைகளால் நம்ம எப்படி வேணா மாறுபட்டிருக்கலாம். ஆனால் இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாமே நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சதுதான்ப்பா நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்பதை இங்கே சொல்லியிருக்கிறார். ஒரு கல்லூரி வருவதற்கு எப்படி ஐயா மூக்கையா தேவர் அவர்கள் எந்த அளவுக்கு இதற்காக பாடுபட்டார் என்று சொல்லும் பொழுது, முக்குளமாக இருந்தாலும் எக்குளமும் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாகத்தான் நாம் ஒவ்வொருவரும் இருக்கின்றோம். அதனால்தான் மூர்த்தி என்ன சொல்லும் பொழுது, உனக்கிட்ட எவ்வளவு சொத்து இருந்தாலும் சரி, அது ஒரு காலத்துல கரைஞ்சு கூட போயிடலாம், ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம கையை விட்டு கூட போயிடலாம். ஆனால் நீ படிச்சுன்னா அந்த படிச்ச படிப்பு இருக்கு பாத்தியா, அதுதான் கடைசி வரைக்கும் வரும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்று வரும் பொழுது மக்களின் மீது நம்பிக்கை வச்சு வாக்களிச்சு ஓட்டு போட்டு ஜெயிச்சா நான் எம்எல்ஏ. நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்தா நான் அமைச்சர். ஆனா எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்றைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பக்கத்துல எம்சிஏ பிஹெச்டின்னு இருக்கு பாத்தீங்களா, நான் மறையும் வரைக்கும் என் கூட அது வரும். ஆக அதனாலதான் அது அழியாத செல்வம் என்று நாம சொல்லிக்கிறோம். நான் ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் இந்த சாரண சாரண இயக்கம் சார்ந்து இன்னைக்கு நாமெல்லாம் இதுல நாம நம்ம ஒரு மெம்பரா நம்ம இணைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாம் பேசும்போது தனி மனிதனுடைய ஒழுக்கம் சார்ந்திருக்குது. நம்ம எவ்வளவு சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு இயற்கை பேரிடர் என்று வந்தால் நாம் மற்றவங்களுக்கு எப்படி உதவிகரமாக நம்ம இருக்க போகிறோம் என்பதெல்லாம் நாம் வந்து பயிற்சியில் நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நான் இது மட்டும் தானா, இயற்கைக்கு நண்பனாக இருந்திட வேண்டும், கால்நடைகளுக்கும் நாம் நண்பர்களாக இருந்திட வேண்டும் என்பதை தான் வலியுறுத்துகின்றது நம்முடைய இயக்கம். அதனால்தான் இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதுவரைக்கும் நம்முடைய வரலாற்று இல்லாத அளவிற்கு நமக்கான ஒரு ஹெட் குவார்டர்ஸ் இன்னைக்கு மெயினான இடத்துல எங்க அண்ணல் காந்தியடிகள் வந்துட்டு போன இடத்துல நமக்கான ஹெட் குவார்டர்ஸ்க்கு இன்னைக்கு ஏறத்தாழ ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இயக்கத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஆக நாம முதல்ல நம்முடைய துறை சார் நம்மளை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல் ஆளா நம்ம கை கொடுக்கறது அவராகத்தான் இருக்கிறார். அதனால்தான் இன்னைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் பேர் இருந்த மெம்பரை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அதை பத்து லட்சத்தை தாண்டி இன்னைக்கு நம்ம வந்து உயர்த்தி இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இவனை நம்பி இவனை ஒப்படைச்சா கண்டிப்பா அவன் வெற்றிகரமா செஞ்சு முடிப்பான்பா அப்படிங்கிற நம்பிக்கை. இது தனிப்பட்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழியார்கள் மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இந்த துறை சார்ந்திருக்கின்ற, அதுவும் குறிப்பாக இந்த பாரத சாரண இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அது பொருந்தும் என்பதற்காகத்தான் அதை நான் சொல்றேன். இது ஒரு டீம் ஒர்க். இது தனிப்பட்ட என்னால் தான் என்று சொல்வதை காட்டிலும் மோர் we தானே, இது எங்களால் என்று சொல்றோம் பாத்தீங்களா. அதனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வெற்றிகரமாக நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் அது இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் உங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள். இதன் மூலமாக பயிற்சி பெற்று அந்த ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கான அந்த பயிற்சியை தருவதன் மூலமாகத்தான் நீங்கள் அந்த ஊக்கத்தை பெறுவீர்கள். இந்த ரெண்டு லட்சம்ங்கிறது பத் அதை பத்து லட்சமாக அது கடந்து நிற்கிறது சென்று கொண்டிருக்கின்றது. இங்கே பேசிய நம்முடைய கண்ணப்பன் சார் சொன்ன மாதிரி மணப்பாறையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்புரி. ஜாம்புரி அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு கேதரிங் என்று அர்த்தம் அது. ஆக ஒட்டுமொத்தமாக ஆறு நாடுகள் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜாம்புரியை அங்கே நம்ம நடத்தி காமிச்சோம்.
Meriba paneer soda. I trust Meriba.